ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஃபார்ம்லேண்ட் டீட்டெயில் தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு 12 லட்ச ரூபா இருந்தால் போதும். இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபார்ம்லேண்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். இந்த ஃபார்ம்லேண்டோட டீட்டெயிலை வாங்க நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வியூ தான் அந்த மொத்த ஃப்ளாட்டோட வியூ. இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு, 23 அடி ரோடு போட்டு உங்களுக்கு ஃப்ளாட்டுகள் 108 ஃப்ளாட்டுக்கிட்ட பிரித்து வந்து உங்களுக்கு போட்டிருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 75% ஃப்ளாட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் ஆகிட்டு, இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே உங்களுக்கு இமாம் பசந்த் மாங்கன்று, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்னங்கன்று, கொய்யா, நெல்லி, இந்த மாதிரி எல்லா கன்றும் வச்சு ஒரு 5 வருஷம் பராமரிப்போடு சேர்ந்து 12 லட்ச ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது 2 வருஷம் தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து போட்டு ஆகுது. இதுலேயுமே நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. வாங்கி அவங்கவுங்களுக்கு டேஸ்ட்டில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளேவும் உங்களுக்கு மரங்கள் எல்லாமே வச்சு கொடுக்கோம். அவங்களும் அவங்க டேஸ்ட்டுக்கு வச்சுக்கிடலாம். அதிகமான இந்த மெயின் ரோடுகள்லாம் பார்த்திங்கன்னா தென்னை மரங்கள் நம்ம வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ரோடு தான் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஃபார்ம் ஹவுஸுக்கு போகக்கூடிய ரோடு. இந்த லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்திங்கன்னா Tirunelveli மாவட்டம் சுத்தமல்லி பக்கத்தில் இந்த லொக்கேஷன் வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம போய்கிட்டு இருக்கிற இந்த ரோடு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம அந்த ஃபார்ம் ஹவுஸ் போய்கிட்டு இருக்கிற ரோடு. இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1.25 கிலோமீட்டர்லேயே உங்களுக்கு பஸ் ஸ்டாப் எல்லாமே இருக்குது. எல்லா பஸ்ஸுமே உங்களுக்கு நிற்குவாங்க. அங்கேருந்து ரொம்ப பக்கத்துலேயே தான் அந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாங்கி அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஃப்ளாட்டுகள் எல்லாமே உங்களுக்கு ரெடி பண்ணி பண்ணியிருக்காங்க. சில ஆளுக்கு உங்கள் ரிலேஷனாக இருக்கவங்க 1, 2 ஃப்ளாட், 3 ஃப்ளாட் சேர்ந்தும் எடுத்துருக்குறாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 21 சென்ட் ஃப்ளாட்டில் கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளாட் வந்து 21 சென்ட், 23 சென்ட் இந்த மாதிரி பிரிச்சிருக்கு. என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆர்ச்சி எல்லாமே போட்டு கேட்டு போட்டு கம்ப்ளீட்டாக மொத்த ஃப்ளாட்டுக்குமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பென்சிங் உள்ளே கவர் பண்ணி உங்களுக்கு பண்ணியிருப்போம். ஒரே என்ட்ரன்ஸ் தான். மற்ற இடங்கள்லேருந்து உங்களுக்கு ஆடு மாடுகளோ மனிதர்களோ யாருமே உள்ளே வர முடியாது. அந்தளவுக்கு பாதுகாப்பு பண்ணி வச்சுருப்போம். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது அந்த இடத்துக்குள்ளே போகக்கூடிய ரோடு. இது இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா 30 அடி ரோடு. இந்த ரோட்லேயும் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே தென்னை மரங்கள் எல்லாமே வச்சுருக்குது. தென்னை மரங்கள், அப்புறம் வந்து பழ வகைகள் மரங்கள் எல்லாமே வச்சுருக்கு. எல்லாமே வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு 1 or 2 years சூப்பராக ஒரு சோலைவனம் மாதிரி இந்த ஏரியா வந்து மாறிடும். நிறைய பேர் இதில் வந்து எப்படின்னா ஒரு சிட்டி சர்க்கிளில் இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளாட்டுகள் வந்து டெவலப் பண்ணி கொடுக்குறவங்க வந்து ரொம்ப கம்மி. நம்மளே இந்த மாதிரி நம்ம ஒரு 21 சென்டோ ஒரு 6 ஏக்கர் வாங்கி இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம பாதுகாப்பு பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு பெரிய அளவுக்கு செலவாகும். ஒரு பாதுகாப்பு ஒரு போர் போட்டிருந்தோம்னா அந்த இடத்த பாதுகாப்பு பண்ணுறதுலாம் பெரிய விஷயம். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஜாயிண்டாக வாங்கையில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மெயின்டெனன்ஸ் எல்லாமே ஈஸியாயிரும். டெவலப் ஆனதுக்கப்புறம் நம்ம உள்ள வீடுகள் எல்லாமே கெட்டி இருந்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 21 சென்ட் இடத்துல உங்களுக்கு 3 சென்ட் இடம் மட்டும் நீங்கள் ஃப்யூச்சரில் நீங்கள் வீடு கட்டுற மாதிரி உங்களுக்கு காலியாக விட்டு மற்ற இடங்கள்ல எல்லாமே உங்களுக்கு மரம் வச்சு சூப்பராக நம்ம பாதுகாப்பு பண்ணி தந்துருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளாட்டுகள்லாம் அதிகமான ஃப்ளாட்டு விற்றதுகளில் தான் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு மரங்கள் எல்லாமே வச்சு உங்களுக்கு பராமரிப்பு பண்ணிக்கிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா 5 வருஷம் பராமரிப்போடு சேர்ந்து உங்களுக்கு வந்துடும். 21 சென்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பென்சிங் பண்ணி உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு பாதுகாப்பு பண்ணி உங்களுக்கு தந்துடுவோம். மெயின்டெனன்ஸுக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஆள் வந்து உங்களுக்கு செக்யூரிட்டி ப்ளஸ் தோட்டக்காரங்க எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக இருப்பாங்க.
ரோடு வசதி எல்லா இதுக்குமே பார்த்திங்கன்னா 30 அடி ரோடு, 23 அடி ரோடு போட்டு சொட்டு நீர் பாசனம்னு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு பிவிசி பைப் லைனில் கொண்டு பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். எக்காலத்துக்குமே பார்த்திங்கன்னா அது எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உங்களுக்கு டியூப் வேகத்தில் கொடுக்கையில தான் உங்களுக்கு அந்த ரோல் உங்களுக்கு அணில் எதுவும் கடிச்சிரும், அந்த மாதிரி பிரச்சனை வரும். இதில் எந்த பிரச்சனையும் வராது. ஒரு ஃப்ளாட்டுங்கிறது இந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா 21 சென்ட், 23 சென்ட் இந்த மாதிரி நம்ம பிரித்து போட்டிருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் ஒரு 1 or 2 years போயிட்டுனா எங்கள் மரங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா வளர்ந்துரும். நிறைய பேர் இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் செட்டப் பண்ணுற மாதிரிலாம் உங்களுக்கு வாங்கியிருக்காங்க. ஸ்விம்மிங் பூல் எல்லாமே போட்டு ரெடி பண்ணுற மாதிரி. அப்புறம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சொட்டு நீர் பாசனத்துக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கிறது. அதே மாதிரி இந்த சர்க்கிளில் உள்ள தண்ணி வசதிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்ட் வாட்டர் தான். இது பார்த்திங்கன்னா தர மட்டத்துக்கு நம்ம தண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் நம்ம அந்த கிணறு. இதில் இருந்து அவங்களுக்கு தண்ணி எல்லாத்துக்குமே சப்ளை பண்ணுறாங்க. தர மட்டத்துக்கு தண்ணி இருக்குது. நல்லா தெளிவாகவும் இருந்தது தண்ணி. அதே மாதிரி மண் வளமும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஃப்யூச்சரில் பார்த்திங்கன்னா சிட்டி பக்கத்தில் இந்த மாதிரி உங்களுக்கு செட்டப்பில் இடம் கிடைக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரேர் ஆயிரும். ஏன்னா இங்கே இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சுத்தமல்லி பக்கத்தில் கொண்டாநகரம்ங்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிங் ரோடு ப்ராஜெக்ட் வருது. வந்துட்டுனா இங்கே வந்து ஒரு சென்டோட ரேட்டே ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா வரைக்கும் இப்போவே போய்கிட்டு இருக்குது. ஃப்யூச்சரில் இன்னும் ரேட்டு ஏறும். எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு ஆர்கானிக் உரங்கள் தான் யூஸ் பண்ணி உங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் மண் வளம் எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். அது மெயின்டெனன்ஸ் உங்களுக்கு ஃப்ரீங்கிறதுனால எல்லாருக்குமே இந்த வாங்கியிருக்கிற பிளாட் ஓனருக்கு எல்லாத்துக்குமே கேட்டோட சாவி ஒன்று தந்துடுவாங்க. நீங்கள் எப்போனாலுமே நீங்கள் வந்து இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் மரம் இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்குறாங்க. வேணுங்கிறவங்க வீடியோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவைலபிள் ஃப்ளாட் டீட்டெயில் எல்லாமே அனுப்பி விட்றோம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லோன் போட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபார்ம் லேண்டுக்கு பார்த்திங்கன்னா லோன் கிடையாது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லோன் போட்டும் நீங்கள் எடுத்துக்கிடலாம். ஒரு ஃப்ளாட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 12 லட்ச ரூபா தான் வருது. இன்க்ளூடிங் உங்களுக்கு அந்த மெயின்டெனன்ஸு ப்ளஸ் வந்து உங்களுக்கு இந்த பென்சிங், இந்த மரம் வச்சு தர்றது எல்லாத்தோட சேர்ந்து இந்த ரேட்டு தான் வருது. வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே அனுப்பி தரோம். Tirunelveli சர்க்கிளில் இந்த மாதிரி செட்டப்பில் உங்களுக்கு டெவலப்மெண்ட்டோடு கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேர். உங்களுக்கு சில இடங்களில் உங்களுக்கு வந்து செம்மரம் இந்த மாதிரிலாம் போடுவாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரிசல்ட் வராது. இது உங்களுக்கு இந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இமாம் பசந்த் மாம்பழம் தான் உங்களுக்கு மேக்ஸிமம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது உங்களுக்கு ரிசல்ட்டும் அங்கே வரும். உங்களுக்கு இந்த சர்க்கிளில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு இந்த மாதிரி இடங்கள் கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேர். ஏன்னா ரேட் எல்லாமே ஏறிடுங்க. முதல்லே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் ஒரு 10 லட்ச ரூபா வரைக்கும் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 12 லட்ச ரூபா ஒரு ஃப்ளாட்டோட ரேட் வருது. கம்மியான ஃப்ளாட் தான் அங்கே இருக்குது. வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு எப்போனாலுமே நீங்கள் சைட் விசிட் பண்ணிக்கலாம். உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா Tirunelveli சர்க்கிளில் நம்ம நிறைய டிடிசிபி அப்ரூவ் ஃப்ளாட்டுகள் எல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வேணுங்கிறவங்க அந்த டீட்டெயில் வேணாலும் வீடியோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், எல்லாமே அனுப்பி தரோம். ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1.25 லட்ச ரூபாலேருந்து DTCP approved flat இருக்குது. பார்த்திங்கன்னா உள்ளே உங்களுக்கு டிராக்டரு, அப்புறம் தோட்டக்காரங்க எல்லா வசதியுமே இருக்குது. உள்ளே ஒரு வீடும் ஒரு கட்டியிருக்கிறாங்க.
நீங்கள் எப்போனாலுமே வந்து சைட் விசிட் பண்ணிக்கலாம். மண் வளத்துலேருந்து எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு ஃப்ளாட் ரெண்டு ஃப்ளாட்னு சேர்ந்து சேர்ந்து வாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் எப்போனாலுமே வந்து சைட் விசிட் பண்ணி பிடிச்சிருந்தா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா Tirunelveli சர்க்கிளில் இந்த DTCP approved flat, farm land, commercial plot, investment பண்ணக்கூடிய ஃப்ளாட்டுகள் எல்லாமே நம்ம நிறைய போட்டுக்கிட்டு இருப்போம். வீடியோ ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் இந்த மாதிரி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு ஃப்ளாட்டுகளோ இல்லை உங்கள் வீடுகளோ வேணால் கூட நம்ம வீடியோவோட லிங்க் அனுப்பி விடுங்க. அவங்களுக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். இதோட டீட்டெயில் நீங்கள் எப்போ வேணாலுமே இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சைட் விசிட் பண்ணிக்கலாம். அவைலபிள் ஃப்ளாட் இருந்து எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு தந்துடுவோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா Tirunelveli சர்க்கிளில் நம்ம போட்டிருந்தது ஆல்ரெடி நம்ம இட்டேரியில் ஒரு ஃபார்ம் லைன் போட்டிருந்தோம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு சேல்ஸ் ஆகி முடிஞ்சிட்டு இந்த ஃபார்ம் லைனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மினிமம் ஒரு 25% ஃப்ளாட்டுகள் மட்டுமே தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கொஞ்சம் குயிக்காக வந்து பார்த்துட்டு வந்து எடுத்துக்கிடுங்க. உங்களுக்கு லோனும் நம்மளே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தந்துடுவோம். உங்களுக்கு 6 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு லோனே ஃபார்ம் லேண்டு கிடைக்கும். மற்ற இடத்துலாம் பார்த்திங்கன்னா ஃபார்ம் லேண்டுக்கு வேல்யூஷன் கம்மியாக இருக்கும், லோன் கிடைக்காது. லோனும் நம்மளே அரேஞ்ச் பண்ணி தந்துடலாம். இப்போ நம்ம அந்த பார்த்துக்கிட்டு இருக்க வியூ எல்லாமே அந்த இடத்துல உள்ளதான். நல்லா பச்சை பச்சைன்னு நல்லா செழிப்பாக இருக்குது இந்த இடங்கள் எல்லாமே. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டாக்குமெண்ட் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து குழந்தைங்கள் இருக்காங்க, குழந்தைங்கள் பேர் கூட நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு சேல் பண்ணுறதுக்கும் ஒரு பெரிய அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.